ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறேங்க. புரட்டாசி மாதம், அதனால் வெஜிடபிள் ரைஸ் தான் செய்ய போகிறேன். வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அதுக்குள்ளே பிரியாணி அரிசி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள், பிரியாணி அரிசி. ஸோ வந்து பிரியாணி அரிசியில் தான் பிரியாணி மாதிரியே இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் நான் செய்ய போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போடலாம். ஒரு கிலோ அரிசி போட்டு வெஜிடபிள் ரைஸ் பண்ணிட்டு இருக்கேன். தக்காளி நல்லா வதங்கிட்ட பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் போடணும். பட்டாணி நான் கடையிலே வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ வந்து பட்டாணி சும்மா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி சேர்த்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிச்சா பார்க்கலாம் வாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம். நான் உருளைக்கிழங்கு, நெக்ஸ்ட்டு கேரட்டு, பீன்ஸுங்க, அப்புறம் மீல் மேக்கர் பாருங்க ஊற வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மீல் மேக்கர். அப்புறம் பட்டாணி, இதெல்லாம் போட்டு வெஜிடபிள் ரைஸ் பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், எல்லா வெஜிடபிள்ஸும் சே ஒன்றாவே சேர்த்து போட்டுடலாங்க. காய் நிறைய சேர்த்துருக்குங்க. ஏன்னா தனியாக சாதத்தில் தனியாக செய்தா என் பையன் சாப்பிட மாட்டேன்றான். அதனால காய் இதில் நிறைய சேர்த்து போட்டு செய்தால் நல்லாயிருக்கும். சாதமும் கொஞ்சம் நிறைய ஆகும். ஸோ வந்து நல்லாவும் இருக்கும். அப்புறம் பீன்ஸ் பீன்ஸ் நான் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஸோ வந்து பீன்ஸ் ஆட் பண்ணலாம். பாருங்க காய் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் நல்லதுங்க. காயெல்லாம் நிறைய சாப்பிட்டா நல்லது, எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசாக சொல்ல தேவையில்லை. பாருங்க எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கலார வேண்டியது தான். எல்லாத்தையும் ஒன்றா கட்டி நல்லா வதக்கிட்ட பிறகு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அப்புறம் அரிசி போடலாம். பாருங்கள், குறைஞ்சது வெஜிடபிள்ஸ் மட்டும் ஒரு ஒரு கிலோ இருக்குங்க. பட்டாணி பட்டாணி போட மறந்துட்டேன். ஸோ வந்து பட்டாணி நல்லா கொஞ்சம் வதங்கினாவே போதும். ரொம்ப வதங்கிடுச்சுன்னா கூட நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் வதங்கினா போதும். ஒரு ஆஃப் பாயில் மாதிரி வந்துச்சுன்னா போதும். தண்ணி ஊற்றி கொதி வைக்கும் போது மீதி வெஜிடபிள்ஸ்லாம் வந்துடும் அரிசியோடு சேர்ந்து. கலருக்கு கொஞ்சம் நான் கேசரி பவுடர் ஆட் பண்ணுறேங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கலராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. கலர்ஃபுல்லான ஐட்டத்தை தான் விரும்புகிறாங்க பசங்க. ஸோ வந்து கலராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப கலர் சேர்த்தாலும் ஒரு டிஷ்ஷும் நல்லா இருக்காது. திட்டமாக சேர்க்கணும். இப்போ அரிசி போட்டு தண்ணி போட்டிங்களா சரியாக போயிடும். அப்புறம் சிக்கன் பொடி, பிரியாணி மாதிரியே இருக்கணும் இல்லைங்களா நமக்கு. ஸோ அதனால் வந்து சிக்கன் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கும். நிறைய போட்டுன்னு நினைக்காதீங்க, அது கொஞ்சமாக தான் கொட்டியிருக்கேன். சிக்கன் பொடி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டால் சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போவே நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம சால்ட்டு, நெக்ஸ்ட்டு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. சால்ட் இப்போ தான் போடணும். நான் இப்போ தான் போடுவேன். இப்போ தான் போடணும்னு கிடையாது, நான் இப்போ தான் போடுவேன். சால்ட் கரெக்டாக போட்டணும் இப்போவே. அப்புறமேட்டுக்கு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பத்தும் பத்தாது, நல்லா இருக்காது. ஸோ வந்து இப்போவே சால்ட்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு தனி மிளகாத்தூள் எங்கே இருக்குது? கிடச்சிடுச்சு தனி மிளகாத்தூள். மிளகாத்தூள் கொஞ்சம் திட்டமாக தாங்க போடணும். ஏன்னா என் பையன் கண்டிப்பாக காரமாக தான் சாப்பிடவே மாட்டான். போதும்னு நினைக்கிறேன். போதுங்க. நான்லாம் வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டு அளவுலாம் பார்த்து நான் செய்கிறது கிடையாது. தோராயமாக ஏங்க போய் சொல்லணும், நான் எப்பவுமே தோராயமாக செய்வேன். மிளகாத்தூளும் சரி, உப்பு, நெக்ஸ்ட்டு தண்ணி வைக்கிறது அளவு கூட எல்லாரும் அளவோடு வைப்பாங்களோ அந்த மாதிரிலாம் அளவோடு நான் வைக்க மாட்டேன். எனக்கே தெரியும் இவ்வளோ வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த அளவுக்கு நான் தண்ணி வச்சிருவேன். நல்லா காய் முக்கா அரை வாக்காடை வந்துடுச்சுங்க காய். இப்போ வந்து தண்ணி வைக்க வேண்டியது தான். உப்பு காரெல்லாம் பார்த்தேங்க, கரெக்டாக இருந்துச்சு. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் போட்டுட்டேன் உப்பு. ஓகே, இப்போ அதை அப்படியே கொதிக்க வேண்டியது தான். கொதித்த பிறகு கழுவி வச்சுருக்க அரிசி போடலாம். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். நான் குக்கர்லலாம் விசில்லாம் போட்டு செய்ய மாட்டேங்க. விசில் போட்டு செய்து அது எனக்கு பிடிக்கிறது கிடையாது. விசில் வச்சு செய்யறது இந்த மாதிரி தான். இந்த குக்கருக்கு புடி இல்லாத போயிடுச்சிங்களா. ஸோ வந்து இதை தூக்கி போட்டுட்டு இதை நான் அலுமினிய பாத்திரமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு நான் அப்படியே வந்து அரிசி போட்டு தம் கட்டி எடுத்துருவேன்.
கொதிச்ச மாதிரி வாசனை அடிக்குதுங்க. ஸோ வாசனை வந்தாச்சு, கொதிச்சாச்சு, காயும் வெந்தாச்சு. ஸோ வந்து கழுவி வச்சிருக்கிற அரிசியை நம்ம அதில் போட வேண்டியது தான். அரிசி கரெக்டாக மாதிரி தெரியுது பாருங்கள். நிறைய கூட தண்ணி வைக்கணுங்க. திட்டமாக வச்சுருக்கேன். தண்ணி தோராயமாக தான் வச்சேன். சரியாக போயிடும். இதுவே சரியாக போயிடும்னு நான் நம்புகிறேன். கொஞ்ச நேரம் அதை அப்படி அப்படியே வேக வைக்க வேண்டியது. வாங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தண்ணியெல்லாம் திட்டமாக தாங்க இருக்குது. இன்னும் கால் கால் வேக்காடு வந்துச்சுன்னா சரியாக போயிடுச்சு. ஸோ வந்து இதை அப்படியே வேக விட மாட்டேன் நான். எங்கள் வீட்டில் தவா இருக்குது. ஸோ வந்து அந்த வேஸ்ட்டு தவா வச்சு நான் இதை தம் கட்டிடுவேன். தயிருக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. வெங்காயம் சேர்த்துக்க வேண்டியது தான். Vegetable rice, தயிர் பச்சடி, கொஞ்சோண்டு வடை போடலாமே. வடை மாவு கொஞ்சோண்டு மீந்துச்சு எடுத்து வச்சேன். அது வடை செய்துக்க வேண்டியது தான். தயிர் பச்சடி ரெடி. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இது சாதம் வெந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பர் பாருங்க. Vegetable rice நான் தோராயமாக தாங்க தண்ணி வச்சேன். தோராயமாக தான் தண்ணி வச்சேன். நான் வந்து இவ்வளோ அவ்வளோ அளவுலாம் பார்த்து வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் அளவுலாம் பார்த்து வைக்கிறதுக்கு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அளவு பார்த்து வச்சாதான் தப்பாயிடும் எனக்கு. நானே தோராயமாக கரெக்டாக பார்த்து செய்தேன். ஸோ வந்து பாருங்க, தெரியுதுங்களா? சாதம் தனித்தனியாக தனித்தனியாக அழகாக வந்திருக்கு. ஸோ vegetable rice ready, தயிர் பச்சடி ரெடி. இப்போது கடலப்பருப்பு வடைங்க, அதாவது மசாலா வடை சொல்லுவாங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி கடலப்பருப்பு வடை தான் ரொம்ப பிடிக்கும். Vegetable rice தயாராகிடுச்சுங்க. Vegetable rice, தயிர் பச்சடி, நெக்ஸ்ட்டு வடை. வடை கொஞ்சம் தான் செய்தேன். பாருங்கள், vegetable rice இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், பல பலன்னு. சரிங்களா? இப்போ வாங்க பரிமாறலாம். வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய இருக்குது. சூடாக vegetable rice.
தயிர் பச்சடி, தயிர் பச்சடி, வடை. எப்படிங்க இருக்குது பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். பாய்.